வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழக பள்ளிக்கூடங்களில் இந்த சாதிய பெருமையான பேசுகிறானா இப்படின்னு இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம பரிசோதிக்கணும் போல இருக்கு. அப்பேற்பட்ட கொடுமை ஒன்று இப்போ நாங்குநேரியில் அரங்கேறி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் இருக்க பெருந்தெரு, இந்த பகுதியில் வசிச்சுட்டு இருக்க தம்பதி தான் முனியாண்டி அம்பிகாபதி. இதில் முனியாண்டி பார்த்தீங்கன்னா கூலி தொழில் செய்கிறவருங்க. அந்த ஃபேமிலியில் அவர் ஒருத்தர் மட்டும் தான் ஏர்னிங் மெம்பர். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகன் தான் மூத்தவர், பேர் சின்னதுரை, பதினேழு வயசு. மகள் பேர் சந்திரா, அவங்க வயசு பதினாலு தான். இந்த சின்னதுரையும் சந்திராவும் வள்ளியூரில் இருக்க அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் சின்னதுரை ப்ளஸ் டூவும் அவரோட தங்கச்சி சந்திரா இருக்காங்களே, அவங்க நைன்த் ஸ்டாண்டர்டோட படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாதிய பெருமையை பேசிக்கிட்டு ஒரு சில கும்பல் இந்த ஸ்கூலுக்குள்ளேயே தெரிஞ்சிருக்கு, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு. சின்ன பசங்கங்க, மெச்சூரிட்டின்றது இப்போதான் ஓரளவுக்கு வர ஆரம்பிக்கும், இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இந்த வயசுலேயே சாதிய ஆணவம் அந்த பசங்க மத்தியில். இந்த சின்னதுரை இருக்கார்ல, இவரை சாதிய ரீதியாக அந்த பசங்க அடிக்கடி வம்பிழுத்துக்கிட்டு இருந்ததா ஒரு தகவல். என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, தின்பண்டம் வாங்குறதுக்காக அந்த சின்னதுரை இருக்கார்ல, அவரை மிரட்டி ஒரு ஒரு தடவையும் கடைக்கு அனுப்பி விடுறது. ஸ்கூலில் நடக்கிறது இதெல்லாம். அந்த பையனை அசிங்கமாக திட்டுறது, அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கானுங்க. இது எல்லாத்தோட உச்சக்கட்டமாக தான் அந்த சாதிய விஷயம் இருக்குல்ல, இதை வச்சு குத்தி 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 காமிச்சு அந்த பையனோட மனசை ஃபுல்லாக காயப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஒடுக்குமுறை எல்லாத்தையும் பார்த்து அந்த பையன் பயந்துட்டு இருக்காராம் சின்னதுரை. இவர் ஒரு வாரமாக கிட்டத்தட்ட ஸ்கூலுக்கே போகலையா, வீட்டிலே இருந்துட்டாராம். அவங்க அம்மா கேட்டிருக்காங்களாம், எதுக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேற, இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பையன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காராம். இதுக்கப்புறம் இந்த விஷயம் இந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அது வரைக்கும் கொண்டு போகப்படுது. அந்த பள்ளி நிர்வாகமும் அந்த கும்பல் இருக்கு பாருங்க, அந்த ஸ்கூல்ல படிக்கிற சாதிய வன்மத்தை மனசுல வச்சிருக்க அந்த பசங்க, அந்த பசங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்களாம். இந்த கண்டிச்சதன் காரணமா அந்த கும்பல் இருக்குல்ல, அது ஆத்திரப்பட்டுட்டு இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, சமீபத்தில் நைட் ஒரு பத்து மணி இருக்கவங்க, இந்த சின்னதுரை, அவரோட தங்க சந்திரா, அப்புறம் அம்மா, இவங்கெல்லாம் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு சிலர் வீடு புகுந்திருக்காங்க. வெறுங்கையோடு கிடையாது, கையில் அரிவாளை வச்சுட்டு வீடு புகுந்திருக்காங்க. புகுந்தவங்க அந்த சின்னதுரை இருந்தார்ல, சாப்பிட்டுட்டு இருந்தவர், அவரை போட்டு கண்ணா பின்னான்னு வெட்ட ஆரம்பிச்சிருக்கானுங்க. இல்லை என்ன கொடுமைனா, ஸ்கூலில் அந்த பையன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, கூப்பிட்டு வான் பண்ணப்பட்டான் பார்த்தீங்களா, அந்த பையன் முத கொண்டு வீடு புகுந்திருக்கான். படிக்கிற பசங்க கையில் அருவா, எங்கே போய் சொல்றது இந்த கொடுமையை? இந்த சின்னதுரையை அவங்க வெட்டிட்டு இருக்கும்போது இந்த தாய் அம்பிகா இருக்காங்களே, அவங்க தடுக்க முற்பட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்கள வயசு வித்தியாசம் பார்க்காம காலால் எட்டி உதச்சிருக்கானுங்க. இது பத்தாதுன்னு இந்த சந்திரா இருக்காங்களே, சின்னதுரையோட தங்கச்சி, அவங்க இது போல் அண்ணனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்களும் தடுக்க முற்பட்டிருக்காங்க. இதுக்காகவே அவங்களையும் வெட்டியிருக்கானுங்க. என்னென்ன கொடுமை பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க. ஸ்கூல் பசங்க இந்த கொடுமையை பண்ணியிருக்கானுங்க.
இந்த சின்னதுரையோட காலாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், இங்கெல்லாம் பலமான வெட்டு. ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோ உங்களுக்கு தெளிவாக நான் காட்ட விரும்பலை, அதனால தான் பிளர் பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு மோசமாக இருக்குங்க வெட்டுக்காயம். இந்த பக்கம் அண்ணன், இந்த பக்கம் தங்க, ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இந்த சின்னதுரைக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் இன்னும் உயிருக்கு போராடிக்கிட்டு தான் இருக்காரு. சந்திராவோட அந்த கை நரம்பு இருக்குல்ல, இது துண்டாயிட்டு இருக்கு வெட்டின ஃபோர்ஸில். இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, இவங்களுக்கு நடக்கிற அந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு இவங்களோட தாத்தா ஒருத்தர் இருக்காருங்க, கிருஷ்ணன்னு சொல்லிட்டு, அவர் மாரடைப்பை வந்து உயிரே விட்டுட்டார். இவ்வளோ பெரிய கொடுமை சாதியை அடிப்படையாக வச்சு நடக்குது அப்படின்னா யார் தாங்க சும்மா இருப்பா? அங்கே இருக்க ஊர் மக்கள், உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு நீதி கிடைச்சே தீரணும், இந்த பசங்க இந்த அளவு பண்ணுறாங்கன்னா மனசுக்குள்ள அவ்வளோ வன்மம் வச்சிருக்காங்க, கண்டிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்னு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்பாட்டுக்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த எல்லாருக்கிட்டையும் அவங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, கண்டிப்பாக குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரும், நாங்கள் வாக்குறுதி வழங்குறோம்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருமே கலைஞ்சு போனாங்க. இதுக்கு பிற்பாடு தான் அந்த கிருஷ்ணன் இருக்கார்ல, மாரடைப்பு வந்து இறந்து போனவர், அவரை சுடுகாட்டுக்கே கொண்டு போயிருந்தாங்க. ஸ்கூலில் ஆரம்பித்த ஒரு பிரச்சனைங்க ஒரு உயிரே எடுத்திருக்கு, இன்னொரு உயிர் அங்கே ஊசலாடிட்டு இருக்கு, இப்போ ஏற்பட்ட கொடுமைக்கு வித்துட்டு இருக்கு. இந்த ப்ளஸ் டூ மாணவர்கள் உட்பட ஏழு பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அரெஸ்ட் ஆனது பார்த்தீங்களா, ஸ்கூல் பசங்க, ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க, இவங்க உட்பட ஏழு பேர். ஒன்பது பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு இந்த நாங்குநேரி நீதிமன்றம் இருக்குல்ல, அங்கே ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. சின்ன பசங்களை, ஸோ என்ன ஆகணும் உங்களுக்கே தெரியும். நெல்லை கூர்நோக்கு இல்லம் இருக்குல்ல, அங்கே அந்த பசங்களை அடைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த விஷயம் சம்மந்தமாக போலீஸார் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது சாதாரண பிரச்சனை தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் விசாரணை வீரியம் பெற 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 தான் உண்மையே வெளியே வருது. சாதிய வன்மம் இந்த விஷயத்துல கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு, இதனால தான் இவ்வளோ பெரிய அட்டுடைய நடந்திருக்குன்ற உண்மையே தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததும் தமிழக அரசுல அங்கம் வகிக்கிறவங்க சும்மா இருக்க முடியுமா? அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அவங்க நேரடியாக கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டாங்க. இது இருக்காங்களே இந்த அம்மா தான் அந்த பசங்களோட அம்மா அம்பிகாவதி அவர்கள். இவங்களை நேரில் பார்த்து இவங்க கிட்ட ஆறுதல் சொல்லியிருக்காங்க. And moreover chief minister M K Stalin அவர்களுக்கு இவங்க வீடியோ காலும் பண்ணி அந்த அம்மா கிட்ட பேச வச்சிருக்காங்க. அப்போ சிஎம்ஓ நலம் விசாரிச்சிருக்காரு, பசங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு உயிருக்கு எதுவுமே ஆபத்து இல்லையா அது இதுன்னு அவரும் கேட்டிருக்காருங்க. அந்த அம்மா நிலமெல்லாம் யாருக்குமே சத்தியமாக வந்துடவே கூடாது, அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்காங்க. ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த அம்மா கதறினபடி பேசுகிறாங்க, நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க, ஏன் இது பொல்ல பண்ணாங்கன்னே தெரியலங்கன்னு அவ்வளோ இன்னசென்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காரணம்னு ஒன்று இருக்கும்ல, இதனால் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு அதுவே தெரியாமல் ஒரு சிலர் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும். இந்த அம்மா இப்போ அந்த வழியில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது சம்பந்தமா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நடுக்கத்தையே ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த நாங்குநேரி சம்பவம் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் வரைக்கும் சாதிய நஞ்சை ஊடுருவி இருக்கிறது தான் இந்த சம்பவம் காட்டுது. வெறுப்பை வன்முறையாக்குறத இங்க ஒருபோதும் சகிச்சிக்கவே முடியாது. சட்டம் அதனோட கடமையை சரியா செய்யும் அப்படின்னு இவரும் வாக்குறுதி வழங்கியிருக்காருங்க.
இந்த நெல்லைக்கு என்னதான் ஆச்சுன்னே தெரியல, ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் நெல்லைக்கு கொடுத்துட்டே இருக்கணும் போல இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இதே நெல்லையில இந்த முக்கூடல் பள்ளக்கால் புதுக்குடி பகுதி இருக்குல்ல, அங்க இருக்க அரசு பள்ளியில சாதிய பிரச்சனை உச்சம் தொட்டுச்சு. வெளியில இருக்க ஆட்களுக்கு மத்தியில இல்ல, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு மத்தியில. அந்த பசங்கள்லாம் ஒரு பையனை போட்டு அடிச்சு அந்த பையனை சாகடிச்சே போட்டாங்க. போன வருஷம் நடந்தது. அதே நெல்லையில தான் இந்த வருஷம் இன்னொன்று, வருஷம் வருஷம் ஒண்ணுன்னா நடக்கும் போல இருக்குங்க. இது போல இதுல என்ன உச்சக்கட்ட கொடுமைனா, ஸ்கூல் வரைக்கும் சாதிய வன்மம் போயிருக்குல்ல, இதை தான் ஏற்றுக்கவே முடியல. ஸோ இதனால தான் சொல்கிறேன், நெல்லைக்கு ஒரு ஸ்பெஷலான அட்டென்ஷனை தமிழ்நாடு அரசு கொடுத்தே ஆகணும் போல இருக்கு. இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் இருக்கார்ல, இப்போ சர்வநாசம் நடந்திருக்கு அந்த பள்ளி, அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியருக்கு கலெக்டர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காருங்க. ஏன்னா சிஎம் வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, விஷயம் சாதாரணமாக இருக்காதுன்னு பெருசாக மாறும். சாதிய மோதல் பற்றி நீங்கள் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு இந்த முதன்மை கல்வி அலுவலர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட நீங்கள் அறிக்கையை சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஹெச்எம்முக்கு இப்போதைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வெளியிலேருந்து என்னதான் நம்ம விசாரிச்சாலும் உள்ளுக்குள்ள அவங்க விசாரிச்சு விரிவான அறிக்கை சப்மிட் பண்ணல, அதுக்காக இந்த ப்ராசஸ். இதுக்கு மத்தியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் இப்போ இஷ்யூ பண்ணியிருக்காருன்னா, அந்த காயம்பட்ட மாணவர்கள் இருக்காங்களே, அதான் அந்த சின்னதுரை அப்புறம் அவரோட தங்க சந்திரா, இவங்களோட கல்வி செலவை நானே முழுமையாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இந்த மனுஷன் சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டே இருக்க அரசியல் அரங்கில், ஆனால் இங்கே மட்டும் கிடையாது, சினிமா அரங்களையும் இது எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமூகம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா இசையமைப்பாளர் ஜி we Prakash அவர்கள் தன்னோட முதல் குரலை பதிவு பண்ணிடுவார். அந்த வகையில் இந்த விவகாரம் சார்ந்தும் அவர் பதிவு போட்டிருக்காருங்க. தம்பி சின்னதுரை விரைவில் குணமடைய வேண்டுகிறேன். இந்த இடத்துல அவரோட ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்றாரு பாருங்க, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா இவரோட வார்த்தைகள் சொந்த வார்த்தைகள் கிடையாது, மேற்கோளிட்டு இருக்காரு. ஆனா இந்த வார்த்தைகளுக்கான வீரியம் இருக்குல்ல, அது உண்மைதாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஆனா இன்னும் சாதிய வன்மம் சின்ன பசங்க மத்தியில. இது அவங்களோட தப்பு இல்லை, வீட்டில் அந்த அளவு லட்சணமா வளர்த்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபல சினிமா பட இயக்குனரான ப ரஞ்சித் அவர்களும் தன்னோட மன ஆதங்கங்களை இந்த சம்பவம் சார்ந்து பதிவு பண்ணியிருக்காரு. சாதி என்பது அழகிய சொல், குடிப்பெருமை கொள்ளுவோம், சாதிவாரி வேட்பாளர்களை களம் இறக்கி தேர்தல் வெற்றி பெறுவது, சாதி எதிர்ப்பையும் சாதி ஆதரவையும் ஒன்றாக பார்ப்பது, நாங்கள் ஆண்ட பரம்பரை என பெருமை பேசுவது, சாதி பெருமை உடை, சாதி அடையாள கயிறு, சாதி மறுப்பு காதலுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் என தமிழ்நாட்டில் இருக்கும் தீவிர சாதி பற்றின் காரணமாக பட்டியலின மக்கள் மீது வெறுப்பை வளர்த்தெடுத்ததின் விளைவாகவே நாங்குநேரியில் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் சக மாணவன் மீது சாதி வன்மம் கொண்டு இத்தகைய கொடூர தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நமக்கு தெரிந்தவரை ஐந்துக்கும் மேற்பட்ட பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சாதி உணர்வு என்பது எப்படி பட்டியலின மக்களுக்கு எதிரான வெறுப்பாக வளர்த்தெடுக்கப்பட்டு இருக்கிறது என்கிற உண்மை நிலவரத்தை இப்போதாவது சரியாக புரிந்து கொண்டு இத்தகைய சாதி வன்கொடுமைகளுக்கு எதிராக திமுக அரசும் தமிழ்நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் மக்களும் இணைந்து அடுத்த தலைமுறையையும் விழுங்கிக் கொண்டிருக்கும் சாதியை ஒழிக்க ஒன்றிணைவோம். இந்த அளவுக்கு ஆதங்கத்தை இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ப ரஞ்சித் அவர்களுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மாமன்னன் அப்படின்ற படம் எடுத்திருந்தார்ல மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்குனர், அவரும் தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்த பதிவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். இந்த பசங்களை வெட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த படிக்கட்டு பகுதியில் ஒரே ரத்த சொட்டுகளாக இருந்துச்சு. இது எல்லா வழிகளையும் மேற்கோளிட்டு தான் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாக இந்த படிக்கட்டுகளில் சொட்டி கொண்டிருக்கும் சூடான ரத்தத்தின் கதையை யாரிடமாவது சீக்கிரம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். காய்ந்து போனால் அதை பழைய புண்ணாக்கி எளிதாக எல்லாரையும் கடந்து போகச் சொல்லி உங்கள் இதயம் உங்களுக்கே தெரியாமல் எல்லாரிடமும் மன்றாட ஆரம்பித்துவிடும். நாம எந்த அளவுக்கு முட்டாளா இருக்கும் தெரியுதா? அதாவது மாமன்னன் படத்துல இந்த வில்லனா சித்தரிக்கப்பட்ட சாதிய வன்மம் மனசுல நல்லா தழைச்சிருந்த ஒரு கேரக்டரா டிசைன் பண்ணப்பட்டிருந்தது தான் இந்த ரத்னவேல் கேரக்டர். ஃபகத் ஃபாசில் பண்ணியிருந்தாப்புல. அந்த ஒரு கேரக்டர் வர்ற ஷார்ட்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா படத்துல, அதெல்லாம் எடுத்து இவங்க இதை சாதிய பெருமை சார்ந்த பாடல்கள்லாம் பின்னாடி ஒலிக்க வச்சு இதை நிறைய ரீல்ஸாகவும் அது இதுன்னு சொல்லிட்டு வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ஐயோ அந்த படத்தை எதுக்காக எடுத்தாங்க, ஆனால் நீங்கள் என்னத்தை புரிஞ்சு வச்சிருக்கீங்க, இந்த கேரக்டரை எடுத்து போட்டு சாதிய வன்மத்தை இன்னும் சமூகத்தில் அதிகமாக பரப்பி விட்டுட்டு இருக்கீங்கன்னு கோவம் தாங்க வந்துச்சு. எனக்கு மட்டும் அந்த கோவம் இல்லை, பல பேருக்கும் வந்துச்சு. ஃபகத் ஃபாசில் வரைக்கும் வந்திருக்கு. அந்த மனுஷன் தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் கவர் ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தாரு இந்த லுக்கில், அதாவது ரத்னவேல் லுக்கில். அந்த ஃபோட்டோவை அப்படியே தூக்கிட்டாருங்க, பிளாங்க் ஆயிடுச்சு அவரோட அந்த ஃபேஸ்புக் பேஜ் அந்த கவர் இமேஜ் போர்ஷனில். இந்த அளவுக்கு தான் நீங்கள் பேரை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்களா சாதி பெருமை பேசுகிற மாதிரி. அவங்களுக்கு சொல்கிறேன், டேய் பசங்களா, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, சாதிய வன்மம் அப்படின்றது தேவையில்லாத ஒரு ஆணி, அது இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் அப்பா சாதிய பெருமை பேசுவார், நானும் அதையே பண்ணுறேன், அம்மா சாதிய பெருமை பேசுவாங்க, நானும் அதையே பண்ணுறேன். நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதை இம்ப்ளிமெண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜோன் இருக்கும்ல, வட்டம், அதுக்குள்ளேயே தான் இருப்பீங்க. அந்த ஊரை விட்டு வெளியே வரவே மாட்டீங்க. It means க்ரோத்துன்ற ஒன்று இல்லாமல் போயிடும். எதுக்குமே பிரயோஜனப்படாத ஒரு விஷயம் சாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறது. அந்த கருமத்தை முதல்ல தூக்கி போடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வீட்டில் சொல்லி கொடுக்குறானான்னு தெரில, சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டியல் இனத்தில் பிறந்தாலே வெட்டுறதா? இப்படிதான் ஓப்பனாக கேட்க தோணுது. ஏன்னா அந்த காயமுற்ற சந்திராவாக இருக்கட்டும், சின்னதுரையாக இருக்கட்டும், பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க. எவங்க கண்டுபிடிச்சா சாதியில் இந்த சாதி பெருசு இந்த சாதி சிறுசுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க பல பேரும். இந்த சாதியை வந்து கொண்டாடுங்க, நீங்க சாதி பெருமையை பேசுங்க, அதில் இருக்க பழக்க வழக்கங்களை எடுத்துக்குங்க, அதில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். ஆனால் நிறைய வன்முறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் சாதி தான் அடித்தளமாக இருக்குன்னு ஒத்துக்கவே மாட்றாங்க.
என்னடா ஒரேடியாக சாதி எதிர்த்து பேசுகிற அப்படின்னு எனக்கு ஒரு முத்திரை குத்துனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த கருமம் இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதா நல்லது. இந்தியாவை தாண்டி நீங்கள் வெளியே போங்க, ஏன் தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போங்களேன், நான் இந்த சாதி அந்த சாதின்னு சொல்கிறதுல ஒரு வேர்த்துமே கிடையாது. இப்போ தமிழ்நாட்டிலே இந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா சாதியை ஒழிக்கிற மாதிரி தான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த ஜென்ரேஷனில் கூட ஒரு சில ஊடுருவிகளா இது போல இருந்துகிட்டு இருக்கு. பசங்க மத்தியிலேயே சாதிய வன்மத்தை விதைச்சி ஸ்கூல் வரைக்கும் சண்டை போட்டு வெட்டு குத்து வரைக்கும் போகிறது. அப்படி சாதி பெருமையை காப்பாற்றி என்ன பண்ண போறாங்க தெரில. அதுக்கப்புறம் ஃபியூச்சர் தான் ஸ்பாயில் ஆகும். எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரில. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம ஸ்கூலில் எதை படிக்கிறோமோ இல்லையோ, புக்கை ஓப்பன் பண்ணதும் தீண்டாமையை பற்றி படிப்போம். தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு மனித நேயமற்ற செயல்னு. இதை வெறும் படிச்சுட்டு போகிறதுக்காக மட்டும் கவர்மெண்ட் அதை பிரிண்ட் பண்ணி புக்காக கொடுக்கல. படித்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தீண்டாமை அப்படின்றது இதுதான், வேற எதுவும் இல்லை. ஒருத்தனை தொடர்றதுல கூட நீ சாதி பார்க்குற அப்படின்னா அதுதான் தீண்டாமை. பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த விஷயம் மாணவர்கள் மத்தியில் பெருசாக மாறாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது எல்லா மனுஷனையும் சக மனுஷனாக பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் பெருசாக வராமல் இருக்குல்ல. என்னத்தை சொல்கிறது மாணவர்களே, இந்த விஷயமே புரியாத நீங்கள் ஃபியூச்சரில் என்னத்தை பெருசாக புரிஞ்சு படிச்சிட போறீங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு பள்ளிக்கூடன்றது வெளியே தெரிய வந்திருக்கு. உள்ளுக்குள்ள பசங்க என்னென்ன விஷயங்கள் சாதி அடிப்படையாக வச்சு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் இன்னும் எத்தனை சாதிய வெறியாட்டங்கள் போயிட்டு இருக்கு. உச்சக்கட்ட குடும்பம் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, பசங்க பண்றாங்க, ஸ்கூல் பசங்க. இதுதான் இதில் ஒத்துக்கவே முடியாத விஷயமா இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கையில கயிறு கட்டுறது வரைக்கும் சாதியை வச்சிருந்தோம்னா எப்படி உருப்படும்? கலர் கலராக கயிறு கட்டியிருப்பாங்க. இப்போ கூட இருக்கும், மப்சர் சேலை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கலர் கலராக கயிறுகள் கையில் இருக்கும். அது ஏதோ கடவுள் சார்ந்தவங்க நம்பிக்கையில கட்டுறாங்க அப்படின்னா அதில் எந்த குத்தமும் கிடையாது. ஆனால் சாதி அடையாளமாக அந்த கயிறுகள் இருக்குது அப்படின்னா அந்த கயிறுன்றது வேற ஒன்றுத்துக்கு சமமாக தான் பார்க்கணும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குடிச்சிட்டாங்க அப்படின்னா, நெக்க குடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க சுயநினைவே இழந்து போதையில் நிறைய வளருவாங்கல்ல, அதுக்கு சமமானதான் குடி பெருமை பேசுறது. இந்த குடியை குடிச்சிட்டு ஒரு போதகாரன் எந்த அளவு பேசுறானோ அதுக்கு சமமானதா தெளிவா இருக்க ஒருத்தன் கூட இந்த குடி பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிறது. இதை விட எப்படி ஓப்பனா உங்ககிட்ட சொல்றதுன்னு எனக்கு புரியல மக்களே. இதுக்கப்புறமும் எங்களுக்கு சாதி தான் முக்கியம், நீ என்ன சொன்னா எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க லைஃபுங்க நீங்க பாத்துங்க. நான் உங்க வீட்டில் இருக்க ஒரு ஆள் கிடையாது. ஊடக தர்மம் நல்லதை சொல்லணும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்க கையில இருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.